Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் சானிட்டோரியம் தான் வந்திருக்கோம். நம்ம வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வல்லக்கோட்டை போகிறதுக்கு five eighty three Sriperumbudur bus ஏறணும். பஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆகுது தாம்பரத்துல இருந்து வல்லக்கோட்டை முருகர் கோயில் வரைக்கும். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா படப்பை ஒரகடம் வழியாக வல்லக்கோட்டை ரீச் ஆகும். இப்போது நம்ம வல்லக்கோட்டை ரீச் ஆகிட்டோம். பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடந்தோம்னா கோயில் வந்துடும். இந்த முருகரை வந்தாரை வாழ வைக்கும் முருகன்னு சொல்லுவாங்க. இங்க முருகர் தண்டாயுதபாணிய வள்ளி தெய்வானையோட சேர்ந்து நமக்கு காட்சி அளிக்கிறாரு. வல்லக்கோட்டை முருகர் சிலையோட உயரம் பார்த்தீங்கன்னா ஏழு அடி. இந்த முருகர் தான் இந்தியால இருக்கிற முருகர் சிலையிலேயே உயரமான முருகர் சிலைன்னு கருதப்படுது. இங்க முருகர் அசுரர்களோட போரிட்டு வெற்றி பெற்ற பிறகு இங்க அமைதியா காட்சி அளிக்கிறாரு. அதனால இங்க வர்ற பக்தர்கள் அவங்களோட கஷ்டத்தை போக்கி வெற்றி தரக்கூடிய முருகரா இருக்கிறாரு. இந்த கோயில்ல விசேஷங்கள்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம், தைப்பூசம், கார்த்திகை தீபம் இது எல்லாமே இங்க சிறப்பா கொண்டாடுவாங்க. வல்லக்கோட்டை முருகரை வணங்குனா கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், வியாபாரம் இது எல்லாமே ரொம்ப நல்லதா நடக்கும்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கிற வல்லக்கோட்டை முருகரை வணங்குனா அவர் நமக்கு கண்டிப்பா நம்ம கூட துணையா இருப்பாரு, நமக்கு அருள் புரிவாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Until then it's bye from Ungal Anand.